தல்லாகுளம் முனியாண்டி துடியான சாமி. இந்த தல்லாகுளம் முனியாண்டிய எங்க ஐயா குறிவாக்கும் போது எப்பயுமே கூப்பிடுவார். அந்த சாமியே இப்ப நாளாக்கிவிட்டாங்க. அத்தை தண்டி ஆலமரத்தை சாச்சி விட்டாங்க. அந்த சாமி என்னைக்குப்பா அப்படி இருந்துச்சு? அதனுடைய அருளும் வீரமும் இன்னும் மாறலை. அதனாலதான் அதை எடுக்க விடாம ரோடை போட வச்சுச்சு. எத்தனையோ பேத்த காலி பண்ணுச்சு. அந்த சாமியை தினசரி வழங்க இந்த முனியாண்டி தத்ரூபமான தெய்வம். எங்கள் ஐயா அன்னைக்கு சொல்லி கொடுத்த பாடம் தான் இன்ன வரைக்கும் சாமி தான் என்னைய காக்குது. தத்ரூபமாக வரப்போகுது. தயவு செய்து இந்த ஆடுற ஆளுக 4 தவுள் ஆடினேன்னா அவனை பிடிச்சி வச்சுக்கோ. ஏன்னா அதுக்கு எனக்கு அலர்ச்சி. 4 தவுறவே வந்து எனக்கு அலர்ச்சி. ஏன்னா ஏற்கனவே ஒரு டால்பின் அத்தை தண்டி வேலை பார்த்துட்டு போயிட்டேன். நாலே தவுதேன். ஆத்தவடி சாமி எவனாவது நங்கு நங்குன்னு தவுவாங்கடா. அங்கே தவுனே இங்கே தவுனே இங்கன்னு ஒரு தவு தவுனே இதில் தவுனே. நான் திரும்பி பார்க்கிறேன், ஆளை காணோம். தட்டியை பிச்சுக்கிட்டு கிடைக்கி ஓடிட்டானடா. வாட்டர் கேனை தண்ணியை தூக்கிட்டு போயிட்டேன். அடுத்து போற ஆளு பிள்ளைய தூக்கிட்டு போயிடாதீங்க. Dance sir ready ready sir. வாசிக்க வேணாம் சார். ஏ ரஹ்மான் வாசிக்க வேணாம். Hello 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 hello. Sethupathi நாடு சேது நல்ல பதினாடு உலக நாடுக சுத்தி பார்க்குதுடா. திரும்பி பார்க்க வச்சே பொல்லாத சிவகங்கை நாடு. என் சிவகங்கை சீமையா என் கொல்லங்கொடி கிராமமாய் தலையே வெட்டுனதனாலே நீதிக்கு நியாயத்துக்கும் பேர் போனாலாம். எங்க ஆத்தா கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மாய். கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி எல்லைய வெட்டு இந்த கே ஆலங்குளத்துல உள்ள உங்க அண்ணே கருப்பனை கொட்டி கட்டி எந்த குதிரையிலே எங்க ஆத்தா எந்த குதிரையில சவாரி செய்ய போற? சொன்ன சொல்லு மாறாது. இந்த கே ஆலங்குளத்திலே எங்க பாட்டங்க சொன்ன சொல்லும் மாறாது. இங்க ஆடக்கூடிய சாமி ஊரா சொல்வாக்கு தப்பாதுடாய். தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா இந்த கே ஆலங்குளம் எங்க பாட்டே உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா. என் தாய மங்கள முத்துமாரி உனக்கு பத்திரகாளி ராக்காயின்னு தித்தக்கர பொன்றாக்கி உனக்கு அக்கா தங்கச்சி 6 பேரும் நீ கங்கையில தலை உணைத்தி கவரியில தலை உணையே. எங்க ஆத்தா என்ன நினைக்குது? இந்த குளங்காக்க வந்த பெண்ணடி சாமி என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி போட்டலில நீ கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி.
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மானாமதுரை ஏரியாவுல தல்லாகுளம் முனியான்டே நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தர்ம முனியே நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. மேல மட்ட கம்மாயா என் பாண்டி முனி மேல மட்ட கம்மாயா நித்த ஒரு நீச்சல் போட்டியாம்டா. நீ விளையாட்ட அந்த நல்ல சீமைய விட்டு தங்கி இருக்கடா பாண்டி முனி, தங்கியிருக்க வட்டாயுரண்யே என் பாண்டி முனி இன்ன வரைக்கும் தாமத சடா கருப்பாயூரணி அஞ்சு சடை உனக்கு பரசி வர என் சுருட்டு வாடைக்கு சொந்தக்காரே. என் பாண்டி முனி நீ ரோஜாக்கார தங்க முடா, ரோஜாக்கார தங்க என் பாண்டி முனிய நீ ஆடி வந்தா ஒரு தாங்கு மாடாய். அழுயர விச்சருவாய் அட அழுயர விச்சருவா அசைமாட நாட்டில கருப்பே புடியருவா. நீ கட்டுப்படாத சாமியே என் கருப்பனுக்கு வச்சமுள்ளா கருங்கடாயா. இன்னைக்கு சித்திர மாசமா நம்மளுக்கு திரியாடு நாளையில எங்க பாட்டங்க நம்மளை இப்படித்தான் சாமி ஆடணும், நம்ம இப்படித்தான் திரியெடுக்கணும். இந்த ஆலங்குளம் கிழவன் சொன்ன சொல்லு மாறலே. ரெட்டச்சாட்ட தோளில் போட்டு நீ தீப்பந்த ஏந்தி கருப்பா நீ தேரோடும் மானாமதுரை வைகையில நீ விளையாண்ட நாளையிலே என் கலிஜரி கம்மாயா உனக்கு பிறகர முள்ளுதாண்டா படுக்க என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம என் நொண்டி பயலா கூட்டிக்கிட்டு இந்த அக்கா தங்கச்சி யாரு வேத்தையும் கூட்டிக்கிட்டு உன் கலிஜரி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாடு எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா
நல்ல பிடியருவா சாமி பிடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாயுமாடா உன்னருவா சாமி உன்னருவா வாடகர்வை
ஏ தங்க நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, தங்கமாடு வீச்சருவா வடவி தருவா.
வெள்ளி நல்ல முடியருவா இன்னைக்கு விளையுதுடா இந்த சிவகங்கை சீமையில கே ஆலங்குளத்துல உள்ள சாமி ஆத்தாடி ஆத்தா இந்த சாமியாடி ஊராமே வாழ சுருட்டுது வாழ சுருட்டுது. இந்த கே ஆலங்குளம் சாமி ஊரா வலது கொம்ப சாக்கிது. இடுப்ப இடுப்ப முறுக்குது. எங்க கிழவே வளர்த்த கண்டு ஊரா இடது கொம்ப சாக்கிதுடா. ரோஜாக்கார சாமிடா டாய்.
ஏய்
அடந்த நல்ல மணக்காடா திதக்கதராக்கே ஓ தித தண்ணிதான் உங்க அண்ணன் கருப்பனுக்கு அருவாள சுதாமுடா.
வண்ண அருவா சுலாஹி தமடா. ஏய்
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா ஆறடை வயசாகி போச்சாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அட கால்களுக்கு எலுமிச்சம்பு சல்லடமா அட சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உன் சல்லடமா எப்போ
ஏய் ஏய் தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி எப்போ சல்லடமா அட சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் அவன் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லைப்பூவு சல்லடமாக இருப்பேன் சல்லடமா. எத்தனை சல்லடமாக இருப்பேன்.
அட தூக்கி வைக்கும் கால்களுக்கு அட கால்களுக்கு துத்தி எப்போ சல்லடமா அட சல்லடமா.
மதுரை நல்ல மாநகரம் சாமி மாநகரம் மேலமட கம்மாயடா பாண்டி கம்மாயடா ஏழை
மதுர நல்ல மாநகரம் அட மாநகரம் மேலமடு அதியம் அதியம்.
கருப்பாயூருணி எல்லைய வெட்டி என் ரோஜாக்கார பாண்டி முனியே
ஏய் ஏய்
ஆடடையும் பொட்டலடா அதிகளவே ஆடு மேய்ச்ச கிழட்டு போய உனக்கு ஒரு காலு நொண்டியடா என் நொண்டி சோனையவ காணாமுடா.
ஒத்த காலி ஜப்பானியா அவனுக்கு ஜப்பானியா என் கருப்பே நொண்டி போயில கூட்டி வரட்டா. கள்ளிச்சேரி கம்மாயா அந்த உடம்புற சத்தம் கேட்கிற கருப்பு காளிமுனி ஐயா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு ஆடாடா.
ஏய் வாராண்ட இங்க கருப்பு, வாராண்ட உங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏய் வந்தான எங்க கருப்பு, ஓடி வந்தான எங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மதுர
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
குலம்.
சிலையாக எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு கருப்பு.
ஏய் வாராண்ட எங்க கருப்பு, ஒரு வாராண்ட எங்க கருப்பு.
சொன்ன சொல்லும் மாறாது சொல்வாக்கு தப்பாது
சொல்லு மாறாது, சொல்லு வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லும் மாறாது இந்த சாமி ஊரா சொல்வாக்கு தப்பாதுடா. அருப்பு கூட வாடா காளிமுனிய வந்த சாமி ஊரம் உண்மையான சாமி தான். இந்த சாமி அந்த அளவுக்கு உட்காருங்க எல்லாரும். ஏன்னா எல்லா ஊர்லேயும் இந்த அளவுக்கு சாமி வந்துடாது. எங்கெங்கே தெய்வம் தத்துரூபமாக இருக்கோ சொல்வாக்கு மாறலையே அந்த கிராமத்தில் தான் எத்தனை சாமிகள் ஆடும். இங்கே இருக்கக்கூடிய சாமி ஊராம் இன்ன வரை வீரம் குறையலை. நன்றி நன்றி. ஆடல் அரசிகள், அபிநய சுந்தரிகள், அப்போ எல்லாரும் உட்காருங்க. ஆடல் அரசி, அபிநய சுந்தரிகள், நாட்டிய தாரகைகள், எங்களது மணப்பாறையைச் சேர்ந்த சாந்தி சிரி மற்றும் துர்கா இரண்டு மங்கைகள் டான்ஸ் அண்ட் காமிக். பைக் சாவி அப்போ இது யாரு சாவின்னு கிடையாது, தெரியல. ஆக மொத்தத்தில் பைக் சாவின்னு தெரியுது. பைக் கொண்டு வந்தியா இல்லை காது உடைய கொண்டு வந்தியா என்னன்னு தெரியல. நீதானா? இங்கே நீ தான் இருந்திருக்கியா?